தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயினுடைய இந்த ஒரு காணொலி நேற்றிலிருந்தே சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ திருநெல்வேலி மாவட்டத்துல எடுக்கப்பட்டதாகவும் சமூக வலைதளங்கள்ல தகவல்கள் பரவி வருது. விஜயை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில உச்ச நடிகராக இருந்து வந்தவர். ஆனால் தற்போது tamilaga vetri kazhagam எனும் கட்சியை தொடங்கி தற்போது கட்சி பணிகள்ல ரொம்பவே தீவிரமாக களமிறங்கி இருக்கிறார். இந்த நிலையில இவருடைய திரை பயணத்துல கடைசி படமாக thalapathy 69 திரைப்படம் அமையவிருப்பதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தெரிவித்திருந்தார். அந்த வகையில் கடந்த அக்டோபர் மாதம் இவருடைய நடிப்பில் கோட் திரைப்படம் வெளியாகி பெரும் வசூல் சாதனையை படைத்திருந்தது. அதைத் தொடர்ந்து thalapathy 69 திரைப்படத்திற்கான வேலையிலும் தற்போது இறங்கியிருக்கிறார். அதற்கு முன்னதாக கடந்த மாதம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலையில நடைபெற்றது. இதில் நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழக தலைவராக விஜய் பேசிய விஷயங்கள் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கூட்டணியில் பிளவு, பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி சேருமா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தற்போது கட்சி பணி மற்றும் தன்னுடைய கடைசி திரைப்படத்திற்கான பணி அப்படின்னு இரண்டிலுமே படு பிஸியாக இருக்கிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். அந்த வகையில இந்த வீடியோ நெல்லையில் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல விஜயினுடைய லுக்கை பார்த்துட்டு அவருடைய ரசிகர்கள் இதுல அவருடைய ஹேர் ஸ்டைல், அதே போல அவருடைய முக அமைப்பு, மீசை வைத்திருக்கக்கூடிய விதம், இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்த படத்துல அவர் ஏதோ போலீஸ் ஆர் மிலிட்டரியில இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்ல தான் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், காலில் ஏதோ அவருக்கு அடிபட்டிருக்கு போல, அதனாலதான் இப்படி நடக்கிறாரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் தங்களுடைய வேதனையும் தெரிவிச்சிருக்காங்க. எந்த ஊரு, எங்க இருக்காரு, என்னாச்சு, ஏன் அப்படி நடக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பதற்றத்தையும் தமிழக வெற்றி கழக தலைவர் மற்றும் நடிகர் விஜயினுடைய ரசிகர்களுடைய குரல்ல பார்க்க முடியுது. இதற்கு முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மற்றும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பொதுவெளியில பேசுறதில்ல, பொதுமக்களுக்கான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதில்லை அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில மாநாட்டுக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மட்டுமின்றி உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அப்படின்னு அவர்களுடைய செயல்கள் இன்னுமே அதிகமாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு முன்னதாகவே பல்வேறு நலத்திட்ட உதவிகள், மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்குவது, பேனா பென்சில் வழங்குவது, அதே போல பொதுமக்களுக்கு உணவு வழங்குவது என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வந்த நிலையில் தற்போது இன்னுமே தீவிரமாக அதை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தினர் செய்யக்கூடிய விஷயங்கள் தமிழக அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. குறிப்பாக மாநாட்டில் விஜய் பேசியிருந்தது தமிழக அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு விஜய் பேசியிருந்தது திமுக மற்றும் விசிக கூட்டணி இடையில பெரும் பிளவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில நடிகர் விஜயினுடைய இந்த ஒரு காணொளி சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டிருக்கு. அவர் எங்க போயிருக்காரு, யாரை பார்த்திருக்காரு, சினிமா ஷூட்டிங் முடிச்சுட்டு வராரா, இல்ல அந்த மாவட்டத்துல கட்சி பணிக்காக கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசியிருக்கிறாரா உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல இந்த வீடியோ அவருடைய ரசிகர்களால அதிகமாக பகிரப்பட்டு வருது.